முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த சிவராத்திரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதில் வந்துட்டு உடல் வாத்தியம் இருக்குது, பிரம்மதாளம் இருக்குது, எக்காலம், கொக்கரை எல்லாமே நிறைய வாத்தியங்கள் இருக்குது.
மொத்த வாத்தியத்துலேயே ஃபஸ்ட்டு சங்குநாதம் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் முழக்குவோம். அதுக்கப்புறம் தான் மற்ற வாத்தியம் எல்லாமே அந்த இதுதான் ஒன் பை ஒன்னாக அப்படி தான் வருமே நம்மளுக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பெரும்பற்று புலியூரானே போற்றி, வேங்கீஸ்வர பெருமானே ஸ்ரீ சாந்தநாயகி திருவடிகள் போற்றி போற்றி. நமது சிவகுருநாதர் திரு மகேந்திர ஐயா திருவடிகள். ஹரஹர நம பார்வதி பதையே. வெற்றிவேல் முருகனுக்கு திருச்சிற்றம்பலம். சிவ தாண்டவம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரிக்கு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதுலேயும் வந்து இப்போ நாங்கள் இந்த வாத்தியம் வந்து வாசிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சிவகுருநாதரோட எங்கள் சிவகுருநாதர் திரு மகேந்திர ஐயா வழி நடத்தி வந்து நாங்கள் அந்த வாத்தியம் வந்து சிறப்பாக கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து சுவாமிக்கு பிரதோஷ தினத்துலேயும் இந்த மாதிரி முக்கியமான திருவிழாக்களான சிவராத்திரி அந்த மாதிரி தினத்துலேயும் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த சிவராத்திரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இதில் வந்துட்டு உடல் வாத்தியம் இருக்குது, பிரம்மதாளம் இருக்குது, எக்காலம், கொக்கரை எல்லாமே நிறைய வாத்தியங்கள் இருக்குது. ஸோ வரிசையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடியாரும் ஒவ்வொரு வாத்தியம் வந்துட்டு வாசிப்பாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்தந்த முறை, இந்தந்த தாளம், நுணுக்கம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
எங்களுடைய உணர்வு வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பொதுவாக வந்து ஆயிரம் விஷயங்கள் வந்து அவங்களுடைய மனசில் இருக்கும். நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக. ஆனால் எங்களுடைய அடியார்கள் பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் கோயில் உள்ள வந்துட்டோம் அப்படின்னா எங்களுடைய சுவாமிக்கு நாங்கள் முழு மனதோட வாத்தியத்தோட நினைவு அந்த தாளத்தோட நினைவு மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் வாசிச்சுட்டு வந்துட்டோம். உழவார பணின்றது நம்ம சுவாமியோட திருக்கோயில்களை சுத்தம் படுத்துறது, சீரமைக்கிறது, அந்த மாதிரி நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இது வந்து சுவாமிக்கு நம்ம வாத்தியத்தால தொண்டு செய்கிறது. சுவாமியோட திருவருள் தான். கண்டிப்பாக சாந்தநாயகி வேங்கீஸ்வரர் திருவருளால தான் எங்களோட அடியார்கள் எல்லாருமே அவங்களோட முழு ஒத்துழைப்போட சுவாமிக்கு பணிவிடை செய்கிறோம். அதுவும் எங்கள் வாத்தியத்தால் அவருக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச சந்தோஷத்தை சுவாமி கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்ற முறையில் நாங்கள் செஞ்சிட்டோம். ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரே குடும்பம். நாங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் எந்த வெளியில் வா வெளி வாத்தியங்களும் போவோம். நாங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரே குடும்பமாக தான் இருந்து வழிபாடு நடத்துறது எல்லாமே ஒரே மாதிரி தான் பண்ணுவோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பாரபட்சம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஒரு சிவ குடும்பம். பிரிஞ்சுலாம் போக மாட்டோங்க ஐயா. எல்லாருமே நாங்கள் சேர்ந்த மாதிரி தான் போவோம். நூறுன்றதை நாங்கள் வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லலை, நூற்றுக்கும் மேற்பட்ட அடியார்கள் இருக்காங்க. அந்த நேரத்தில் யார் வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு ச நிறைய பேருக்கு வந்துட்டு வேலைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்துட்டு எல்லாருக்குமே எல்லாருக்குமே எல்லா ஒரு பிரச்சனைகள், நிறைய குடும்ப சூழ்நிலை இருக்கும். நாங்கள் எதையுமே வந்து கோயில் உள்ள வரும்போது நாங்கள் நினைக்க மாட்டோம். எங்களுக்கு சாந்தநாயகி வேங்கீஸ்வரர், எங்கள் சிவகுருநாதர் மகேந்திர ஐயா, அவர்னால தான் இந்த வாத்தியம் வந்து இந்த அளவுக்கு இதுவானதே. அவர் இல்லைன்னா எங்களுடைய வாத்தியம் வந்து நாங்கள் நூறு அடியாருன்றது நூற்றுக்கும் மேற்பட்ட அடியாரும் ஐயாவுக்கு தொண்டு செய்கிறோன்னா முக்கியமான காரணம் எங்கள் ஐயா தான். உண்மையாகவே கைலாய வாத்தியன்றது முக்கியமான பங்கு தான். இதில் வந்து சரியை கிரியை அந்த மாதிரி சொல்லி ஒவ்வொரு தொண்டு அதெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கைலாய வாத்திய மூலியமாக சுவாமியை வந்து மகிழ்விக்கிறது. சுவாமி இப்போ நாங்கள் வாசிக்கிறோம் இல்லைங்களா, எங்களால் முடிஞ்ச ஒரு எஃபர்ட் போட்டு நாங்கள் சுவாமிக்கு வாசிக்கிறோம். சுவாமி தான் எங்களுக்கு திருவருள் கொடுக்குறாரு. அந்த தெம்பு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, எப்படி நீங்கள் இதெல்லாமே அசுரவாதியம் மாதிரி வாசிக்கிறீங்கன்னு சொல்லி, ஸோ அதை ஐயா கொடுக்குற தெம்பு தான்.
உண்மையாவே அது சுவாமி அந்த மாதிரி மகிழ்ச்சியா இருப்பாருன்னு தான் நினைக்கிறதெல்லாம் இல்லை. உண்மையாவே அது இப்போ நாங்கள் வாசிக்கும் போது ஒரு ஒருத்தர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க. இப்போ நம்மளோட சூழ்நிலையெல்லாம் நம்ம இங்கே வந்துட்டு இந்த வாதியம் எடுக்கும் போது நம்ம அப்பா யாரு, நம்ம அண்ணன் யாரு, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. எங்களுக்கு ஃபோக்கஸ் எல்லாமே அந்த வாத்தியத்தில், அந்த சவுண்டு அதில் தான் இருக்குமே எங்களுக்கு. ஆமாம், அதில் தான் இருக்கும். அது முடிக்கிற வரைக்குமே அந்த தாளம் எடுத்து கீழே வச்சாதான் நாங்கள் நாங்களாம் நினைப்போமே தவிர அது இருக்கிற வரைக்கும் எல்லாமே சுவாமிக்காக தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி. ஆமாம், அதுதான் முதல்ல வந்ததே சங்கநாதம், அந்த இதுதான் முதல்ல வந்ததே. இப்போ நம்ம எல்லா இடத்துக்கும் போகும்போது அந்த சங்கு வந்து நம்மளுக்கு இருக்கும். அது எங்கே வேணால் நம்ம வாசிச்சுட்டு போகலாம். இப்போ மொத்த வாத்தியத்துலேயே ஃபஸ்ட்டு சங்குநாதம் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் முழக்குவோம். அதுக்கப்புறம் தான் மற்ற வாத்தியம் எல்லாமே அந்த இதுதான் ஒன் பை ஒன்னாக அப்படி தான் வருமே நம்மளுக்கு. அதுதான் முக்கியத்துவமாக நம்ம ஸ்டார்டிங் நாங்கள் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா வந்து சங்குநாதத்தில் தான் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் நம்ம இத்தனை உடலுமே எல்லாமே வாங்கி பண்ணுறது எல்லாமே சுவாமிக்காக எல்லாம் சிவத்தொண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே எல்லா வாத்தியமுமே வாசிப்பாங்க. இது நாங்கள் இது பதினோராவது வருஷம் இது பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே சுவாமியோட இருக்க மாதிரி சுவாமியோட தான் இருக்கும் எல்லாமே. அதனால ரொம்ப சந்தோஷமாக எல்லாமே இருக்கு. சிவராத்திரின்னும் போது எல்லாருமே நிறைய பேருக்கு என்னென்னா கண்ணு முழிச்சிட்டு சாமி பார்த்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சாமி கோவிலுக்கு போவாங்க. ஒரு சிலவங்களுக்கு ஒரு ஒரு வழிபாடு இருக்கும். இந்த மாதிரி கைலாயவாதியம் பண்ணுறவங்க கைலாயவாதியம் பண்ணுவாங்க. இன்னொருத்தவங்க சிவத்தொண்டு செய்கிறவங்க வேற ஒரு ஒரு முறை திருவாசகம் பாடுவாங்க, உழவார பண்ணி, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவாங்க.
இதை ரொம்ப நாங்கள் சொல்லணும்னு பார்த்தா எங்கள் எல்லாருக்குமே அடியார் பெருமக்களுக்கு அனைத்து பேருக்குமே எங்கள் குருநாதர் மகேந்திர ஐயாவால் தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்து ஒரு உத்ராஜத்தை கட்டி இன்னைக்கு இதை ஒரு ஒரு குழந்தைக்கு கூட ஒரு பொருளை எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னா அதை வாசிக்கக்கூடிய தன்மை சக்தி அந்த எல்லாருக்கும் வந்துடும். அது இவங்களுக்கு அவங்களுக்குன்னு கிடையாது. அவர் ஒரு உத்ராஜத்தை கட்டிட்டு இந்தாப்பா இதை ஒரு சிவட்டவுல கொடுத்து இந்தாங்க நீங்கள் பிடிங்க வாசிங்க அப்படின்னா அது நாங்கள் கற்றுக்கிட்டு வரல. அவர் கொடுத்து அதை ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு தன்னை அறியாமலே நாங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிருவோம். அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே அவ்வளோ ஒரு இதில் எப்படி சொல்கிறது ஈடுபாடோட அப்பாவோட கலந்து ஆடுறது தான் இந்த சிவத்தொண்டு. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியோடு பண்ணுறது. வீட்டு கதையெல்லாம் பற்றி யோசிக்கிறதே இல்லை. அப்பா கிட்ட வந்துட்டு இதை போட்டுட்டோம்னா அவரு தான், அவர்கிட்டயே ஐக்கியமாக போயிடுவோம் எல்லாருமே.